மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த 1000 பேருக்கு இன்று நடிகர் பிரசாந்த் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நடிகர் பிரசாந்த் இன்று தூத்துக்குடி ARS மகாலில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகர் பிரசாந்த் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் 1000 பேருக்கு அரிசி, உடைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பெண்கள் செல்ஃபி எடுக்க வேண்டும் என கேட்டவுடன் பெண்களிடமிருந்து நடிகர் பிரசாந்த் செல்போனை வாங்கி சிரித்த முகத்துடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார். இதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து உதவி செய்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. கடவுள் அந்த பாக்கியத்தை அளித்திருக்கிறார். இந்த மழை வெள்ளத்தில் தமிழக அரசு மற்றும் காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் தங்கள் குடும்பங்களை கூட மறந்து சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள் என்றவர், நமது நாடு மிகப்பெரிய நாடு. அடுத்த பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக குளங்களை தூர்வார வேண்டும். மேலும் ஒவ்வொரு பேரிடர் காலத்தில் நாம் பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இனிமேல் இதேபோல் நடக்காமல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றார்.
அது உங்களுக்கு மனசு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணாலும் அது இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ணேன். அண்ட் இது வந்து எல்லாருமே வந்து ரசிகர்களும் இருக்காங்க, இல்லை நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சுமோ பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷம். கடவுளுக்கு வந்து இந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு, அது ரொம்ப நன்றி.
சார் வந்து தமிழ் படத்துல உங்களுக்கு
இதுக்கு முன்னாடி நிற்கலையா?
இல்ல இல்ல சார், இப்போ படம் வந்து
அதுதான் வரும், வந்துடும். இப்போ நீங்கள் எதிர்பார்த்து நான் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நடக்குமா சார்?
அது எப்பவுமே பண்ணிட்டு இருக்கேங்க. நீ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். நான் இப்போ நாங்கள் வந்து ஆக்சுவலாக ப்ரெஸ் மீட் நான் இருக்குன்னு எதிர்பார்க்கல. பட் சடனாக நீங்கள் வந்த அப்புறம் சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்ல ஆசைப்பட்டு அவ்வளோதான்.
சார், இதே மாதிரி உங்களை மாதிரி திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த மாதிரி மழை.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
சரி சார், சரி.
சரி சார், thank you.
Okay, கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையிலேருந்து நிறைய கண்டினியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லா யாரெல்லாம் என்னால உதவி பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற நிர்வாகம் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க என்ன முடியுமோ, யார் யாரெல்லாம் என்ன முடியுமோ, மெயினாக வந்து நான் வந்து இப்போ கேள்விப்பட்டு பார்த்ததுல வந்து போலீஸும் இருக்கட்டும் சரி, அதுக்கு மாதிரி இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து மழையாக இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்க வீடை காப்பாற்றுறதோட மக்களுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து குளங்கள் உடைக்கப்பட போய் தான் நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது.
விஜய் படத்துல நடிச்சிருக்கீங்களா
இந்த குளங்கள் வந்து தூர்வாரதுக்கு அரசு எது கோரிக்கை?
இல்லை பண்ணணும். அதாவது இப்போ எவ்வளோ பண்ணாலும் தகாதுங்க. அது ஓப்பனாக சொல்கிறேன்னா பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா, எவ்வளோ பண்ணாலும் தகாது. பட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஒரு தடவை ஏதோ நடக்கும்போது அதுலேருந்து நம்ம கற்றுப்போம் இல்லையா? இப்போ எல்லாமே வந்து எல்லாரும் தெரியாது, ஏதோ நடந்தால் அதில் கற்றுப்போம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நடக்காமல் இருக்குது என்னென்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவாங்க.
சார்?
Vijay sir படத்துல கமிட் ஆயிருக்கீங்களா?
விஜய் படத்துல கமிட் ஆயிருக்கீங்களா?
சேர்ந்து நடிச்சுட்டு இருக்கோம்.